காருண்ய மனமுடைய ஸ்ரீ மகாலட்சுமியே, காசு மழை கனகமழை யோகமழை பொழிகவே.
Hi my dear family and friends, wish you happy Tamil new year. இனிய தமிழ் வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். வருஷ பிறப்புக்கு முந்தின நாள் நம்ம கனி காணுதல் பார்க்கணும். அதுக்காக திங்ஸ் வாங்கலான்னு நாங்கள் பாரிஸ் போயிருந்தோம். சரியான கூட்டம், வெயிலும் செம்ம வெயில், பத்து மணிக்கே பயங்கரமான வெயில். நாங்கள் ஒரு வழியாக திங்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். முந்தின நாளே என்ன பண்ணுறீங்கன்னா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் முந்தின நாள் வீடெலாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுருங்க. நான் கனி காணுதலுக்கு நைட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் முக்கனி, மா, பலா, வாழை, பூக்கள், காசு, அப்புறம் பணம், தங்கம், வெள்ளி, இது எல்லாமே ஒரு தட்டில். ஒரு தட்டில் கல்லுருப்பு, கருப்பு கவனி அரிசி, அப்புறம் கொண்டக்கடலை, சர்க்கரை. ஸோ அதையெல்லாம் ஒரு தட்டில், இன்னொரு தட்டில் மஞ்சள், குங்குமம், விபூதி ஒரு தட்டில் வச்சு கண்ணாடி முன்னாடி வச்சு நான் கனி காணுதல் நைட்டு பண்ணிட்டேன். அடுத்த நாள் தூங்கி எந்திரிச்சதுமே அந்த கனிகள், காசு, நகைகள் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கண்ணாடியில் அப்படியே என் முகத்தை பார்த்துட்டு நல்லா சாமி கும்பிட்டு ரொம்ப பிளெஸ்டாக இருக்கணும் இந்த இயர் எனக்குன்னு நல்லா வேண்டிக்கிட்டு குளிச்சுட்டு என்னுடைய பூஜை வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு நான் பால் பொங்கல் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பால் பொங்கலுக்கு பச்சரிசி, பால், சர்க்கரை இதுதான் நம்மளுக்கு தேவைப்படும். அப்புறம் நெய், முந்திரி, திராட்சை, பாதாம் இது எல்லாத்தையும் வறுத்து அதில் போட்டு பால் பொங்கல் பிரசாதத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். காலையில் எந்திரிச்சதுமே உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு பிரசாதம் மட்டும் பண்ணி வச்சிங்கனாவே போதும் சாமிக்கு. இந்த கனி காணுதல் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைக்கும்போது கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்து வைங்க. அது சுவாமிக்கு ரொம்ப விசேஷம். ஸோ சாமிக்கு ரெடி பண்ண பிரசாதத்தையும் நான் எடுத்து கிண்ணத்தில் போட்டுட்டு சாமிக்கு வச்சுட்டேன். தலைவருக்கும் பூ வச்சாச்சு. இவர் வந்து எங்களுடைய எனர்ஜி பூஸ்டர். ஸோ சாமிக்கும் நெய்வேத்தியம் வச்சுட்டு வெளியே தீபம் ரெண்டு தீபம் ஏற்றுனேன். தீபம் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றணும். வெளியில் வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றுறதும் ரொம்ப நல்லது. நான் கோன் பற்றி டிவைன் ரோஸ் அப்படின்ற ஒரு பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கு ஸ்மெல்லு, புகையும் அவ்வளோவா இல்லை. விளக்கு வச்சது சுவாமிக்கு சாம்பிராணி வத்தி காமிச்சிட்டு கற்பூரம் ஹார்த்தியும் காமிச்சிட்டு கடவுளை நல்லா வேண்டிக்கிட்டோம். இந்த இயர்லேருந்து எங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கணும் அப்படின்னு. இதுக்கு முந்தின இயரை விட இதுக்கப்புறம் வர இயர் எல்லாமே நாங்கள் நல்லா இருக்கணும், எங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் நல்லபடியாக வேண்டிக்கிட்டு நாங்கள் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எப்பயும் நாங்கள் கோயிலுக்கு கபாலீஸ்வரர் கோயிலுக்கு தான் மோஸ்ட்லி போகிறது, இல்லை பாபா கோவிலுக்கு போவோம். ஸோ மெயின் தலைவர் சிவன், அவரை பார்க்கணுன்றதுக்காகவே நான் அன்றைக்கி போயிருந்தேன். அங்கே போனால் செம்ம கூட்டம், எங்கேயோ நின்றுச்சு லைனு. இருந்தாலும் வெயிட் பண்ணி என் அப்பன் ஈசனை பார்த்துட்டு தான் நாங்கள் வெளியே வந்தோம். நல்லபடியாக ரொம்ப நல்லா தரிசனம் கிடச்சிது எங்களுக்கு. ஸோ நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். கோவிலில் வந்து இன்றைக்கி சேலையெல்லாம் வந்து ஏலத்துக்கு விட்டுட்டு இருந்தாங்க. நானும் நந்தி பகவான் காதில் நல்லா ஊதிட்டு எனக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். நீங்களும் கோவிலுக்கெல்லாம் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த நந்தி பகவானை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அவர் காதில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை மனசார நினச்சிட்டு நீங்கள் சொல்லிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உங்களுக்கு நடக்கும். மனசார நினச்சிட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய எண்ணங்களுக்கு சக்தி இருக்குது. கோவில்லையும் கனி காணுதல் பண்ணியிருக்காங்க. அங்கே செம்ம பெரிய கண்ணாடி வச்சு பண்ணியிருந்தாங்க. கபாலீஸ்வரர் கோயிலில் இன்றைக்கி ரொம்ப நல்லா நல்லா இருந்துச்சு. நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க சித்திரை ஒன்றுன்றதால. ஸோ இன்றைக்கி நான் பிறந்திருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிளஸ்டாக இருக்குது சொல்லப்போனால். ஸோ சித்திரை ஒன்று அன்றைக்கி எங்களுக்கு ஆஃப் டே இப்படி தான் போச்சு. ஆஃப் டே எங்கள் மாமியார் கூட போச்சு. உங்களுக்கும் இந்த இயர்லேருந்து எல்லாமே நல்லதே நடக்கணும் அப்படின்னு நான் இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு kutty like போட்டுக்கோங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.